ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இல்லைங்க, சத்யான்னு ஒரு பொண்ணு பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா தெரியும். சத்யா, நான் உங்களுக்கு தான் சொல்கிறேன், எதுக்கு அழுதுட்டுருக்கிறீங்க? குழந்தை இல்லைன்னு சொல்லி எதுக்கு அழுகுறீங்க? ஏன் இல்லாமல் போக போகுது? கண்டிப்பாக குழந்தை இருக்கும். எதையும் நினச்சி வருத்தப்படாதீங்க. எனக்குமே 1.5 வருஷம் குழந்தை இல்லை. 1.5 வருஷத்துக்கு அப்புறம்தான் பையன் வயிற்றுல இருந்தான். அது வரைக்கும் நான் என்ன பண்ணேன்னு உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் அதை பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக குழந்த கிடைக்கும். நான் மனசார சொல்கிறேன். எங்கள் ஊர் மாரியம்மன் என்னென்னலாம் எனக்கு பண்ணாங்கன்னு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்னு சொன்னாலுங்க, இப்போ நான் சொல்கிறேங்க, கேளுங்க. ஆனால் இந்த வீடியோ சத்யா பார்வைக்கெல்லாம் போகுமா என்னன்னு தெரியல. எனக்கு வீடியோ வியூஸே கொடுக்கறதில்ல, அதனால் தெரியல. இருந்தாலும் யாராவது ஒருத்தர் கண்ணில் பட்டு சத்யாவை பார்க்குறவங்க யாராவது பார்த்து கூட சொன்னாங்கனாலும் எனக்கு சந்தோஷந்தான். சத்யா எதையும் நினச்சி வருத்தப்படாதீங்க. எனக்கே 1.5 வருஷம் கழித்து தான் குழந்தை இருந்தது. நான் மாரியம்மன் கோயிலுக்கு போனேன், அழுதேன். எனக்கு கண்டிப்பாக எனக்கு குழந்த வரம் கொடுமா, எனக்குன்னு ஒரு அம்மானு கூப்பிட்றக்கு ஒரு குழந்த வேணும் அப்படின்னு சொல்லி நான் அழுது என் அம்மாட்ட என்ன வேண்டிட்டேன்னு தெரியுங்களா? அந்த திருநீரும் வேப்பந்தழையும் கொண்டாந்து எனக்கு பூஜை பண்ணிவிட்டு கொண்டாந்து கொடுத்தாங்க. அதை வாங்கி அப்படியே என் சேலை முந்தானையில் முடிச்சுட்டு எனக்கு நான் நல்லபடியாக எனக்கு குழந்த வரம் கொடுத்து என் குழந்த பிறந்தா அந்த குழந்த நெத்தியில் தான் அந்த திருநீரை நான் வைப்பேம்மா, எனக்கு அது வரைக்கும் நீதாம்மா எனக்கு எல்லாமே செய்யணும்னு சொல்லி அந்த ஆத்தாளை நம்பி அந்த வேப்பந்தழையும் திருநீரையும் என் சேலை முந்தானையில் முடிஞ்சு வச்சுருந்தேன். முடிஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் வார வாரம் வெள்ளிக்கிழமையானால் எதுவும் சாப்பிட மாட்டேன். கோயிலுக்கு போயிட்டு வந்து எந்நேரம் போனாலும் சரி, காலையிலேயே நான் நேரமாக போயிட்டு வந்தாலும் வந்து சாப்பிட்டுக்குவேன். ஆனால் கோயிலுக்கு போகிற வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன். தண்ணி மட்டும்தான் குடிச்சிக்கிட்டு வீடெல்லாம் வழிச்சி விட்டு வெள்ளிக்கிழமையானால் குளிச்சுட்டு வந்து வேப்பந்தழை உரிச்சிட்டு வருவேன். சாமி உங்கள் ஊர்லேயும் அதே மாதிரி அம்மன் இருப்பாங்க. அந்த அம்மன்கிட்ட போய் இதே மாதிரி வேண்டிக்கிட்டு அந்த அம்மனுக்காக அந்த சாமி எவ்வளோ பெரிய சாமியோ அந்த சாமிக்கு தகுந்த மாதிரி மாலை கட்டி போடுங்க. வேப்பந்தழை மாலை. வேப்பந்தழையுமே வெள்ளை நூலாக இருந்ததுன்னா கொஞ்சம் மஞ்சள் தடவி மஞ்சள் நூலில் மாலை கட்டுங்க. வேப்பிலை மாலை கட்டுங்க. கட்டிட்டு காலில் செருப்பு எதுவும் போடாதீங்க. வெறுங்காலோடையே நடந்து போய் இல்லை வண்டியிலையோ ஏதோ ஒன்று கோயிலுக்கு போய் நீங்கள் வேப்பிலை மாலையை அந்த மாரியாத்தாவுக்கு வாரம் வாரம் கொண்டு போய் கட்டி வெள்ளிக்கிழமையான கொண்டு போய் கட்டி கொண்டு போய் போட்டுட்டு ஆத்தாள நல்லா உங்கள் ரெண்டு பேர்த்து பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. உங்கள் பேருக்கும் உங்கள் வீட்டுக்காரர் பேருக்கும் அர்ச்சனை பண்ணிவிட்டு வந்து அப்புறம் நீங்கள் சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு குழந்த நிற்கும், குழந்த பிறக்கும், நல்லபடியாக குழந்த பிறக்கும். அதே மாதிரி நான் வேண்டிக்கிட்டேன், எனக்கு குழந்த பிறந்தா உன் சந்நிதிக்கு ஒரு மணி ஒன்று வாங்கிட்டு வந்து வைக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி கும்பிட்டுட்டு மாலை கட்டி நான் போட்டுக்கிட்டே தான் இருந்தேன். குழந்த வயிற்றுல நிற்கிற வரைக்கும் நான் மாலை கட்டி கொண்டு போய் போட்டுக்கிட்டே தான் இருந்தேன். அப்புறம் இது மாசாணி அம்மன் கோயிலுக்கும் போங்க, அங்கேயும் போய் தொட்டில் கட்டுங்க. சாமிக்கு தொட்டில் கட்டிட்டு எனக்கு நல்ல அப்போதைக்கு என் கையில் மோதிரம் தான் இருந்துச்சு. எனக்கு குழந்த பிறந்தா என் குழந்த கையாலேயே கொண்டாந்து இந்த மோதிரத்தை உன்னோட உண்டியலில் செலுத்துகிறம்மா அப்படின்னு சொல்லி கும்பிட்டு வந்தேன். அந்த ஆத்தாக்கு அப்படித்தான் பையன் பிறந்தோன்னையும் போய் பொங்கல் வச்சு 108 எலுமிச்சம்பழத்தில் மாலை கட்டி என் பையன் கையாலேயே அங்கேயே 11 மாதத்துல என் பையனுக்கு மொட்டை அடித்து அங்கே மாசாணியம்மன் கோயிலையும் மொட்டை அடித்து பொங்க வச்சு 108 எலுமிச்சம்பழத்தில் மாலை கோர்த்து கொண்டு போய் கொடுத்து பூஜையெல்லாம் பண்ணிட்டு வந்து என் பையன் கையாலேயே அந்த மோதிரத்தை உண்டியலில் நான் போட்டேன். அதையும் செய்யுங்க. அப்புறம் இங்கே எங்கள் ஊர் மாரியம்மனுக்கு அப்படித்தான் நான் குழந்த வயிற்றுல நிற்கிற வரைக்குமே நான் மாலை கட்டி கொண்டு போய் போட்டு வந்து தான் நான் சாப்பிடுவேன். எந்நேரம் ஆனாலும் சரி, சாயங்காலம் ஆனாலும் சரி, சாப்பிட மாட்டேன். அந்த மாதிரி இருந்து நான் பண்ணினேன். அப்புறம் குழந்த பிறந்தோன்னே எனக்கு 2 பையனும் பிறந்தோன்னையும் தான் நான் போய் அந்த வேண்டுதலை செஞ்சேன். மணி மட்டும் வாங்கி வைக்கிறேன்னு கும்பிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ சூடம் காமிக்கிற தட்டமும் மணியும் வாங்கி என் பசங்க 2 பேர்த்து பேரும் அடித்து மணியிலையும் தட்டுலையும் அடித்து அப்புறம் இது பொங்கல் வச்சு மாலையெல்லாம் வாங்கி கொடுத்து பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு அந்த அன்னைக்கு தான் அந்த சேலையில் இருக்கிற முந்தானியில் இருக்கிற திண்ணீரை எடுத்து என் குழந்தைய 2 பேர்த்துக்கு வச்சு விட்டேன். கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக குழந்த கிடைக்கும். உங்கள் குழந்த வயிற்றுல நிற்கிற வரைக்கும் நீங்கள் இந்த வேண்டுதலை விடாமல் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் எனக்கு அதுக்கப்புறம் 4 குழந்தை இருந்ததுங்க. 2 குழந்த பையன் பெரிய பையன் பிறந்தோன்னையுமே உடனே உடனே நின்னோடனே என்னால் ஆப்ரேஷன் பண்ண உடம்பு உன்னை தாங்காதுன்னு சொல்லி 2 குழந்தையும் வேண்டான்னு வந்தேன். தப்பு தான் அது. 4வதாக தான் சின்ன பையன் பிறந்தான் எனக்கு. அந்த மாதிரி உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் எத்தனை குழந்தை வேணாலும் பெற்றுக்கலாம். உங்களுக்கு எல்லாத்தையும் அந்த ஆத்தா செஞ்சு கொடுப்பாங்க. நம்பிக்கையோடு போய் செய்யுங்க, மனசு விட்டுறாதீங்க. அதே மாதிரி ட்ரீட்மெண்ட்டும் பாருங்கள். ஆஸ்பத்திரியில் அது பாட்டுக்கு பார்த்துக்கிட்டு இருங்க. அம்மனுக்கு நீங்கள் பாட்டுக்கு வேண்டுனதையும் செய்யுங்க. உங்கள் ஆஸ்பத்திரியில் நீங்கள் பார்க்குற ட்ரீட்மெண்ட்டு உங்களுக்கு வெற்றிகரமாக முடிஞ்சு நல்லபடியாக உங்கள் கையில் சூப்பரான குழந்த, உங்கள் வீட்டுக்காரர் மாதிரி தானே உங்களுக்கு குழந்த வேணும்னு கேட்டீங்க, அந்த பையனை மாதிரியே உங்களுக்கு ஒரு பையன் பிறப்பான், உங்கள் வீட்டுக்காரர் மாதிரியே. கவலைப்படாதீங்க, அழுகாதீங்க, கஷ்டமாக இருக்குது.
அந்த மாதிரி கஷ்டப்படுற எல்லா பெண்களுக்குமே நான் சொல்கிறத, நீங்கள் இந்த வேண்டுதலை செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு குழந்த கிடைக்கும். உங்களை யாரும் வந்து எதுவும் பேச முடியாது. நீங்கள் அவள் பேசுகிறானால கவலைப்படாதீங்க. அவளாம் ஒரு நல்ல பொம்பளையே கிடையாது, அவள் ஒரு குடும்ப பொம்பளையே கிடையாது. அவள் பேசுகிறது எல்லாம் போய் மனசில் வச்சுக்குவாங்களா? நீங்கள் நினச்சிக்கோங்க, ஆத்தா சந்நிதியில் போய் என்னை பேசுகிறவ எல்லாம், என்னை பேசுகிற பேச்சு எல்லாமே அவளுக்கே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருங்க. பேசி நாய் கத்தி கத்தி நாளைக்கு அதுதான் அனாதையாக நிற்கும். நான் அந்த குழந்தைங்க பாவம், அதுகளுக்கு இந்த முண்டைனால எந்த பிரயோஜனமே கிடையாது. அதனால அந்த பசங்களுக்கு எதுவும் வரக்கூடாது. ஆனால் அந்த பசங்க இவளை துரத்தி விட்டு இந்த பொம்பளை அனாதையாக நிற்பா. என்ன, இந்த பொம்பளையும் சரி அந்த கூனு கிழவனும் சரி அனாதை நாய்களாக ரெண்டுமே சாகுங்க. எதையும் நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு எல்லாமே இருக்குது. உங்களுக்கு உங்கள் புருஷன் இவ்வளோ சப்போர்ட்டாக இருக்கும்போது நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? நீ என்னை விட சின்ன பிள்ளை தானே சத்யா, கவலைப்படாத. தயவு செஞ்சு இந்த வீடியோ உன்னோட பார்வை கிடைக்கும். இல்லைனாலும் நானும் உன்னோட ஃபேன் தான், உன்னோட வீடியோ பார்க்குறவ தான். கமாண்டு போட்டால் பெரிய கமாண்டாக போட்டோம்னா வரமாட்டேங்குது, எனக்கு தெரியல எப்படி போடுறதுன்னு. அதனால நான் வீடியோ மட்டும்தான் பார்ப்பேன். தயவு செஞ்சு இதை பண்ணுமா, உனக்கு எல்லாமே நல்லது தான் நடக்கும். இவங்க முன்னாடியே நீ உன்னோட குழந்தைய பிறந்தனால சூப்பராக கொண்டாட போகிற. நீ வயிறு எரிஞ்சு சாவாங்க. இன்றைக்கி அந்த குழந்தைய பார்க்க போனதுக்கு தான் அவள் அவ்வளோ பேச்சு பேசினா. உன் குழந்தைக்கு நீ பண்ணும்போது எவ வந்து உன்னை கேட்க முடியும்? உனக்காக அவங்க சுமிமா நல்லபடியாக உன்னை சந்தோஷப்படுத்தணுன்னு தான் கூப்பிட்டாங்க. அவங்க மேலே வருத்தப்படாத. என்ன பண்ணுறது, இந்த ஆள் சரியில்லை, அதனால தான் அவங்க வாழ்க்கையுமே அப்படி மாறி போச்சு. எல்லாத்துக்குமே காரணம் அந்த ஆள் தான். தம்பி உனக்கும் சொல்கிறேன், உங்கள் அப்பா இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, அதெல்லாம் உங்கள் கண்ணுக்கே தெரியாதாப்பா? இந்த மாதிரி ஒரு பொம்பளையோட உக்காந்துக்கிட்டு உங்கள் அப்பா கூத்தடிக்கிறதெல்லாம் உங்களுக்கெல்லாம் மானம் இதெல்லாம் எது கஷ்டம் இல்லையா? உங்கள் அம்மாவை போய் அவ்வளோ பேச்சு பேசுகிறீங்க. நீங்கள்லாம் இப்படி பண்ணுறதுனால தானே உங்கள் அம்மா வேறு ஒரு கல்யாணத்தை பண்ணணும்னு அவங்க மனசில் தோணுது. புருஷனும் இல்லை, குழந்தை பசங்களும் இப்படி பண்ணுனா அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க? நீங்களாம் அனுசரணையாக உங்கள் அம்மாவை வச்சுருந்தா உங்கள் அம்மா ஏன் இன்னொரு கல்யாணம் பண்ணணும்னு நினைக்க போகிறாங்க? இப்போவுமே சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க, என் பசங்களோட என்னை இருக்க விட்டா நான் பாட்டுக்கு இருந்துக்குவேன் தான் சொல்கிறாங்க. தப்பு தம்பி. பெத்த தாயை வந்து நீங்கள் இந்த அளவுக்கு வந்து நல்ல அப்பனாக இருந்து உங்கள் அம்மா தப்பு பண்ணியிருந்தா நீ கேட்கலாம். உங்கள் அப்பா இப்போ வரைக்கும் அந்த கூத்தியா வீட்டில் தானே உட்காந்துருக்குறா, அந்த ஆளையே உன்னால் கேட்க முடியல. நீங்களும் ஒரு அனுசரணை இல்லாத நடந்துக்கிட்டா உங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க? தனக்குன்னு ஒரு துணை கடைசி காலத்தில் வேணும்னு நினைக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லையே.
முதல்ல உங்கள் அப்பாவை திருத்துற வழியை பாருங்க. அவள் யார்? அவள் சொல்கிறதையெல்லாம் கேட்டுட்டு உங்கள் அம்மாவை அடிப்பேன் அப்படின்னெல்லாம் சொல்கிறது, இதெல்லாம் ஒரு நல்ல பையனுக்கு அழகா? ம், நீ ஒரு நல்ல பையனாக இருக்க முடியுதோ, உன் பையனுக்கு ஒரு நல்ல அப்பாவாக நீ இருக்கிற. உங்கள் அப்பா உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கிறாங்களா? யோசிச்சு பாரு. ம், நானும் உனக்கு ஒரு அம்மா மாதிரி தான் சொல்கிறேன். இதை நீ தப்பாக நினச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல தம்பி, கொஞ்சமாக யோசிச்சு பாரு. ம், அந்த பொண்ணை போட்டு அப்படி பேசுனா அது எவ்வளோ ஒரு ஆசை அந்த குழந்த பர்த்டேக்கு வந்திருக்குது. ம், நம்ம வீடு தேடி வந்தவங்கள நம்ம அப்படி பேசலாமா முதல்ல? இவன் இந்த ஆள் பேச்ச கேட்டுக்கிட்டு ஏன் தம்பி இப்படியெல்லாம் பேசாதீங்க தயவு செஞ்சு. உங்கள் அப்பா ஒழுக்கமாக இருந்து இந்த மாதிரியெல்லாம் பேசினா கூட அப்போவுமே வந்து ஒரு குழந்தை இல்லாதவங்களை குத்தி காட்டுறது என்ன பழக்கம்? ம், ஒருத்தவங்க தாய் பாசத்துக்காக அந்த குழந்த வந்து ஒரு அவ்வளோ ஒரு பாசமாக அந்த சத்தியாட்டு இருக்குது. அந்த குழந்தைய பார்க்கறக்காகத்தானே ஓடி வராங்க. ஆ, அவங்கள போய் அப்படி பேசலாமா? தப்பு இல்லையா? சத்யா, எதையும் நினச்சி கவலைப்படாத. உன் குழந்த பிறந்தனால நாங்கள் எல்லாருமே பார்ப்போம், சரியா? எதையும் நினச்சி கவலைப்படாமல் நான் சொன்ன மாதிரி இந்த வேண்டுதலை செய்யி. கண்டிப்பாக உனக்கு எல்லா தெய்வமும் சேர்ந்து குழந்த வரத்தை கொடுப்பாங்க. நீ சந்தோஷமாக வாழுவ. நீ எதையும் நினச்சி வருத்தப்படாத. சொல்ல முடியாது, ரெட்டை குழந்தவோட பிறந்து உன்னை நைட்டெல்லாம் தூங்க விடாமல் உன் குழந்தைய டார்ச்சர் பண்ணுன்னு நினைக்கிறேன். அதுவும் ஒரு சந்தோஷம் தானே. கண்டிப்பாக எல்லாம் நடக்கும். என்னை மாதிரி நிறையா பேர் உனக்கு ஆசீர்வாதம் பண்ணுறோம். சந்தோஷமாக வாழ்வ குழந்தையா உன் புருஷனோட. எதையும் நினச்சி வருத்தப்பட்டு அழுகாத. அழுதாலே எங்களுக்கு கஷ்டமாக இருக்குதுல்ல. ம், ஏய், அவளை என்னன்னு சொல்கிறதுன்னு எனக்கு எதுவும் இல்லை. ஏய் டம்மி பேபி, உனக்கு தான் சொல்கிறேன். நீ என்ன பெரிய இவளா? நீ என்ன ஓக்கியமானவளா? அடுத்தவங்கள பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது முதல்ல? ம், ஒருத்தவங்களுக்கு குழந்தை இல்லைன்னு அப்படி குத்தி காமிக்கிற உனக்கே 4 வருஷம் குழந்தை இல்லாதது தான் நான் பெரிய பையன் பிறந்தான்னு சொன்னேன். ஆ, எதுக்கு இப்படி பேசிகிட்டு இருக்கிற? பிஞ்சு வயிறு மிஞ்சு என்ன? குழந்தை இல்லாதவங்க எல்லாம் எத்தனை மனசு, எல்லாத்துக்கும் எப்படி மனசு வேதனைப்படும் தெரியுமா நீ பேசுகிற ஒவ்வொரு பேச்சுமே? ஆ, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? நீ எதுக்கு அப்படி பேசிகிட்டு இருக்கிற? எத்தனை பெண்கள் அந்த மாதிரி சூழ்நிலையில் உட்காந்துருக்குறாங்க, அவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? ஆ, கேட்குறேன். இன்னொரு தடவை இந்த மாதிரி பெண்களை வந்து இழிவாக கேவலமாக பேசி அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசுனீன்னா காவல்துறையினரை தயவு செஞ்சு இந்த பொம்பளை பேசுகிறதையெல்லாம் பார்த்து அந்த பொம்பளைக்கு சட்டப்படி நீங்கள் என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. இதனால நிறையா பெண்கள் மன உளைச்சல் பண்ணிக்கிட்டே உட்காந்துருக்குறா. இவெல்லாம் ஒரு பொம்பளையா?
ஓகேங்க. என் மனசு கஷ்டமாக இருந்ததுங்க நைட்டு அந்த பொண்ணோட லைவை பார்க்கும்போது. அப்படி அழுகுறாங்கங்க. ஆ, நம்ம எத்தனை தான் சொன்னாலும் அந்த மனசில் அந்த தாய் குழந்தைக்கு ஏங்குற ஏக்கம் எவ்வளோ இருக்கும்? ஆ, கவலைப்படாத சத்யா, உனக்கு கண்டிப்பாக குழந்தை கிடைக்கும். இங்கே பள்ளியே கத்துது பார்த்தியா? கண்டிப்பாக கிடைக்கும். நீ நம்பிக்கையோடு போய் கோவில் எல்லாம் செய்யி, ஆஸ்பத்திரிக்கும் போய் பாரு. கண்டிப்பாக சீக்கிரத்தில் உனக்கு குழந்த கிடச்சிரும், சரியா? குழந்த நிற்கிற வரைக்கும் நான் சொன்னேன் பார்த்தியா, வேப்பிலை மாலை கட்டி போடணும்னு, அதை மட்டும் நிறுத்தாமல் நீ செய்யி. கண்டிப்பாக சீக்கிரத்தில் உனக்கு குழந்த கிடைக்கும். எனக்கு 6 மாதமே என்னமோ தான் நான் போய் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். 6 மாதத்துலேயே எனக்கு குழந்த நின்றுச்சு. அதுக்கப்புறம் என்னால் விரதம் இருந்து போக முடியல. குழந்த நின்னதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு இருந்தேன். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ குழந்த நிற்கிற வரைக்கும் செய். அதுக்கப்புறம் குழந்த பிறந்தோன்னே போய் உன்னோட வேண்டுதலை செய், சரியாக போயிடும். எல்லாம் நல்லதே நடக்கும். ஓகே, பாய்.